ஆனா நீங்க தாங்க விசேஷமானவங்க. ஏன் தெரியுமா? இப்போ அந்த குடும்பத்துல அதிக பொறுப்பு யாரிடத்துல இருக்கு? இப்போ உங்க கையில அது கொடுக்கப்பட்டிருக்குன்னா நீங்க என்ன பண்ணுவீங்களா? அதிகமான பொறுப்புடையவங்களா இருக்கிறதுனால, அந்த குடும்பத்து மேல அதிக அக்கறை இருக்கிறதுனால அதிகமா தேவ சமூகத்துக்கு நீங்க போவீங்க. அதிகமா தேவ சமூகத்துக்கு போறதுனால நீங்க என்ன பண்ணுவீங்க? கர்த்தர் ஒரு சில காரியங்களை உங்க குடும்பத்தை குறித்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு தான் வெளிப்படுத்தி காண்பிப்பார். உங்களுக்கு தான் வந்து நிறைய சொப்பனத்தின் மூலமா வெளிப்படுத்துவார். எதிர்கால திட்டங்களை அறிவிப்பாரு. ஒரு பொறுப்புகளை உங்க கரத்துல கொடுப்பாரு. ஒரு அந்த குடும்பத்துக்கு தேவையான அநேக நன்மைகளை உங்க மூலமாக தான் உங்க குடும்பத்துக்கு சேர வேண்டியது இருக்கும். உங்கள் நிமித்தம், உங்க ஒருவரின் நிமித்தம் அந்த குடும்பமே ஆசீர்வதிக்கப்படும். போக போக தெரிந்து போங்க, அப்போ இவங்க அம்மா ஜெபிக்கிறாங்க, அப்பா ஜெபிக்கிறாங்க, அதனாலதான் அவங்களுக்கு எல்லாமே ஆண்டவர் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். உங்களுக்கு அந்த வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். மத்தேயு எழுதின நிருபம் 25ஆம் அதிகாரம் 15வது வசனம். அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் 5 தாலந்தும், ஒருவனிடத்தில் 2 தாலந்தும், ஒருவனிடத்தில் 1 தாலந்தும் கொடுத்து உடனே புறப்பட்டு போனான். ஒரு எஜமான் இருக்கிறான். அவன் என்ன பண்றான், ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணி அந்த 3 பேர்கிட்டயுமே பொறுப்புகளை கொடுக்குறான். நீங்க நல்லா பாருங்க, இந்த முதல் வரி என்ன சொல்லுகிறதுனா, அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக. இந்த வார்த்தையை தான் நீங்க நல்லா கவனிக்கணும். உங்களுக்கு அதிக திறமை இருக்குது அப்படிங்கறதுனால ஒருவேளை உங்ககிட்ட அதிக பொறுப்புகளை கொடுத்திருக்கலாம். அல்லது அந்த குடும்பத்தை குறித்ததான அதிக அக்கறை, ஐயோ இந்த குடும்பத்துல இவ்வளோ தேவைகள் இருக்கிறதே, இன்னும் இதெல்லாம் பிரச்சனை இன்னும் முடியவில்லையே, இவ்வளோ பிரச்சனைகள் எப்படி சமாளிப்பது என்று யாருக்கும் கவலை இல்லாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க நிலைமையில போய் கொண்டு இருக்கலாம். ஆனா நீங்க ஒருவர் மட்டும்தான் பொறுப்பெடுத்து, நம்ம தான் அதிகமா ஜெபிக்க வேண்டியதா இருக்குது, இவங்க மொத்த பேருக்காகவும் நான் ஒருத்தி தான் திறப்புல நிக்க வேண்டியதா இருக்குது, நான் ஒருத்தி தான் ஆண்டோட பாதத்துல உட்கார வேண்டியதா இருக்குது அப்படின்னா நீங்க தான் அந்த குடும்பம் முழு பொறுப்பையும் எடுத்துக்கிறீங்க. உங்க கிட்டதான் எந்த விஷயமா இருந்தாலும் வெளிப்படுத்தி காமிப்பார். அவங்க புரிஞ்சுப்பாங்க இல்லையா? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா, 5 தாலந்து, 2 தாலந்து, 1 தாலந்து. அந்த 5 தாலந்த கொடுத்தவர்கிட்டலாம் வந்து ஆண்டவர் அந்த எஜமான் கேட்பாங்களாம், நான் உங்ககிட்ட 5 தாலந்தை கொடுத்தனே, நீ என்ன பண்ண? இதோ ஆண்டவரே, நான் 5 தாலந்தை வச்சு நான் இன்னும் 10 தாலந்து சம்பாதிச்சேன்னு சொல்லி காட்டுவான். 2 தாலந்து உள்ளவன் நான் இன்னும் 2 தாலந்தை சம்பாதிச்சு சொல்லி காட்டுவான். ஆனா அந்த ஒரு தாலந்தை போல நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்களும் ஜெபிக்க மாட்டேன்றாங்க, இவங்களும் ஜெபிக்க மாட்டேன்றாங்க, நம்ம மட்டும் எதுக்கு ஜெபிக்கணும், நம்ம மட்டும் எதுக்கு சபைக்கு போகணும், நம்ம மட்டும் எதுக்கு வேதம் வாசிக்கணும்னு சொல்லி இந்த ஒரு தாலந்து வாங்கினவனை போல கர்த்தர் நம்மிடத்துல கொடுத்திருந்தும் அந்த ஒரு தாலந்து எல்லாம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தாளந்துன்னா திறமை என்று நினைத்துக் கொள்ளுகிறார்.